கும்பகோணத்தில் ஜனவரி 28ஆம் தேதி மாலை 4 மணிக்கு சமுதாயம் சங்கமிக்கும். சமுதாயத்தின் கோரிக்கைகளை நிறைவேற்றி மாண்புமிகு தமிழகத்தின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்று சிறப்புரை ஆற்றுகின்றார். மஹல்லா ஜமாத்தின் மாண்பை காத்து உரிமைகளை வென்றெடுக்க கும்பகோணம் நோக்கி அணி திரண்டு வாருங்கள். அழைக்கின்றார் நம் தேசிய தலைவர் பேராசிரியர் காதர் மொஹைதீன்.
வணக்கம். இன்னைக்கு வீடியோ யாரை பற்றினா, நடிகர் விஜய் இல்லை, டிவிகே தலைவர் விஜய் வந்து பேச வந்திருக்காரு. அந்த சிபிஐ விசாரணைக்கு அப்புறம், அந்த ஜனநாயகன் பிரச்சனைக்கு அப்புறம் நமக்காக மேடை ஏறி அங்கே என்ன நடந்தது, ஏது நடந்தது, அவருக்கு யார் அழுத்தம் கொடுக்கல, அவர் யார் பின்னாடி இருந்து இயக்கலை, அவருக்கு யார் ப்ரெஷர் கொடுக்குறாங்க, அதெல்லாம் சொல்லுவார்னு நினச்சி பார்த்தேன். அதை சொல்லலை அவர். முதல்ல அவர் பேசவே வரல, அவர் விசில் அடிக்க வந்திருக்காரு. ஒரு காலத்தில் நம்மளை விசில் அடித்தா குஞ்சி அப்படின்னு சொல்லிடுவாங்க, நம்மளை குஞ்சுன்றாங்க. நம்ம குஞ்சு கிடையாது, நம்ம வந்து இது அதுக்கும் அது மாதிரிலாம் சொல்கிறாங்க. நம்ம அதுக்கெல்லாம் மேலே நம்ம ஒரு மாதிரி, அதனால் நீங்கள் வந்து விசில் அடித்தான் குஞ்சுன்னு சொல்கிற மாதிரி நடந்துக்காதீங்கன்னு. இன்னைக்கு நானே ஒரு விசில் அடித்தான் இது இல்லை, விசில் அடித்தான் தலைவன் அப்படின்னு காமிக்கிறதுக்காக வந்தார் பொழுது ஏதோ பேசுவார். ஏதாவது நமக்கு வந்து அவர் பின்னாடிக்கிற அவருக்கு அழுத்தம், அவர் மன அழுத்தம், அவர் மன குமுறல், அவரோட வேதனைகள், அவரோட வீரம், அதெல்லாம் சொல்லுவார் நினச்சி பார்த்தேன். ஆனால் அவர் சொன்னது வேறு.
ஏதோ அழுத்தம் இருக்குமோன்னு நினைக்கிறீங்களோ? ஏதோ அழுத்தம் இருக்குமோன்னு நினைக்கிறீங்களோ?
ஆமாம், இதில் என்ன டவுட்டு? இல்லை, எனக்கு இல்லை, வெளியே பேசியிருக்காங்க. உங்களை யாராவது அழுத்த முடியுமா? அதெல்லாம் முடியாது. அழுத்தமும் கிடையாது, புழுத்தமும் கிடையாது. அவர் வந்து வெயிட்டு அழுத்துறதா? யாரை யார் அழுத்துறது? இல்லை
அழுத்தமா நமக்கா?
நமக்கா? நமக்கு இல்லை, உங்களுக்கு. சும்மா சும்மா எல்லாரும் நமக்கா நமக்கானா எதுக்கேற்றாலும் நமக்கா நாமளா? உங்களை தாங்க, நீங்கள் தான் நடிச்சீங்க ஜனநாயகன் படம். அந்த அழுத்தம் உங்களுக்கு தான். என்ன வந்துக்கிற எல்லாரும் நடிக்கிறா? அழுத்தம் உங்களுக்கு, நமக்கான்னு கேட்கக்கூடாது. நமக்கா? ஜனநாயகன் படத்தில் நம்ம எல்லாரும் தானே ஹீரோ. இல்லை, யாருங்க நீங்கள்? சிபிஐ உங்களை தான் கூட்டி விசாரிச்சுது, உங்கள் படத்தை தடை பண்ணியிருக்காங்க. நீங்கள் தான் அமைதியாக போயிட்டு அமைதியாக வந்தீங்க. அழுத்தம் இல்லை இல்லை, நீங்கள் தான் இது இல்லை நமக்கா அப்படின்றீங்களே. ஒரு வீடியோ போட வேண்டியது தானே ஏதாவது. என்ன வந்து சிபிஐ விசாரித்தாங்க, விசாரிக்கலை, ஜனநாயகன் படத்தில் அழுத்தம் கொடுக்கல, நீங்களாம் யார் சிஎம் சார் மாதிரி பிஎம் சார் ஏதாவது வீடியோ போட வேண்டியது தானே. இல்லை ஏதாவது அந்த படத்தை பற்றி ஏதாவது பேச வேண்டியது தானே. இல்லை சிபிஐ விசாரணையை பற்றி பேசலாம்ல. அந்த வீடியோவில் 18 நிமிஷம் ஒரு வார்த்தை கூட திறக்கல. ஆனால் அழுத்தமா நமக்கோ இன்னும் நமக்கா உங்களுக்கு?
இந்த அழுத்தத்துக்கெல்லாம் அடங்கி போற ஆளா இந்த ஆளு? இந்த அழுத்தத்துக்கெல்லாம் அடங்கி போற ஆளா இந்த ஆளு?
எந்த ஆளு? ஓ, இந்த ஆள் அவரே சொல்லிக்கிறாரு, நீங்கள் தான் அடங்கலை இல்லை பேசுங்க, அழுத்தம் பண்ணல, யார் பண்ணலை, எதுக்கு பண்ணலை, எனக்கு அழுத்தமே கொடுக்கல, படம் சும்மா தான் ரிலீஸ் பண்ணாங்க, நாங்களே தான் நிறுத்தி வச்சிட்டோம். நான் அப்படி ஏதாவது சொல்ல போகிறீங்களா? படம் வரல, சென்சார் கொடுக்கல, யார் கொடுக்கல, யாரோட அழுத்தத்தில் கொடுக்கல, இல்லை சென்சார் போர்டு சரியாக வேலை செய்தா அதான் சொல்லுங்கள். அவங்க கரெக்டாக தான் வேலை செய்கிறாங்க, தப்பு எங்கள் மேலே தான் சொல்லுங்கள். இப்போ தப்பு உங்கள் மேலேனா சென்சார் போர்டு கரெக்டு, அப்போ தப்பு உங்கள் மேலே இல்லைன்னா சென்சார் போர்டு தப்பு. அப்போ சென்சார் போர்டு தப்புனா அது யாரோட அழுத்தத்தில்? அந்த அழுத்தத்துக்குள்ள அடங்கி போகிறாள் இந்த ஆளு. என்னங்க 41 பேர் இறந்ததுக்கு உங்கள் கட்சிக்கார மேலே எஃப்ஐஆர் போட்டு உங்களை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. அடக்கமாக அமைதியாக அப்படி சைலண்ட்டாக மூச்சு விடுற சத்தம் கூட கேட்கல, அவ்வளோ சைலண்ட்டாக போய் சிபிஐ விசாரணை அட்டன் பண்ணிட்டு இப்போ அந்த படத்துக்கு பிரச்சனை போகுது, அது அதை விட சைலண்ட்டாக போயினுக்குது. அவ்வளோ சைலண்ட்டாக அடக்கமாக அமைதியாக இருந்துட்டு அடக்கமாக இதுவா அதுவான்னு காமெடி பண்ணாத ப்ரோ. உன்னை பற்றி தெரியாதா? ஒரு காலத்தில் ஒரு படம் வரலன்னு அக்கில் கை விட்ட ஆள் யார் யாரோ அந்த அடக்கத்தை பார்த்தேன். இப்போ அடக்கம் இல்லை, படுக்கம்.
இந்த மூஞ்சா பார்த்தா அப்படியா தெரியுது உங்களுக்கு? இந்த மூஞ்சா பார்த்தா அப்படியா தெரியுது உங்களுக்கு?
இந்த மூஞ்ச பார்த்தா தெரியல, இந்த மூஞ்ச பாருங்களேன் உங்களுக்கு தெரியும். இது வேற மூஞ்சி, இது வேற மூஞ்சி. அடங்கி ஒடுங்கி நசுங்கி ஒரு படத்துக்காக அக்கில் கை விட்டு கை கிழிஞ்சி மேலே வந்துருச்சு. அந்த அளவு விட்டுக்குன்னு என்ன ப்ரோ நீலாம் பேசலாமா? இந்த மூஞ்ச பார்த்தா தெரியுதா? இந்த மூஞ்ச நீ பாரு அப்பப்போ பழைய ஃபோட்டோ, அப்போ தான் தெரியும் எந்த அளவுக்கு நம்ம அடங்காமல் இருந்தோம். அக்கில் அப்போ குளிர் இருக்குது. என்னன்னா அன்றைக்கி வந்து அந்த டைமில் வந்து குளிர்காலம், அதனால் பேசுகிறப்ப குளிர் தாங்க முடியாமல் அப்படி பேசிட்டாரு. அதை அடக்கத்துக்காக பேசலை, படத்துக்காக அம்மா அப்படின்லாம் பேசலை. என்ன ப்ரோ எந்த இடத்துல நீ என்ன பேசிருக்கு? 41 பேர் இறந்தப்ப வீடியோ போட்டு இப்போ போடு, போட்டால் பிஎம் சார், பிஜேபி, ஆர்எஸ்எஸ் இப்படி ஒரு வார்த்தை பேசு, இல்லை சென்சார் போர்டு, இல்லை சிபிஐ ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னால் மனுஷன் மாட்டாரு, தில்லு வந்துருச்சு, இனிமேல் அப்படி எகிரி அடிப்பான், பாஞ்சி அடிப்பான், பறந்து அடிப்பான்னு சொல்லிட்டு நானே பெருமையாக வெளில பேசுகிறேன். அதை விட்டு இந்த மூஞ்சா, எந்த மூஞ்சி, இது என்ன மூஞ்சி, இது யார் மூஞ்சின்னா வாடகை மூஞ்சா? என்ன ப்ரோ, போ ப்ரோ, கடு it's very இது ப்ரோ, அசிங்கம் ப்ரோ.
தமிழ்நாட்டை இதுக்கு முன்னாடி ஆண்டவங்களும் சரி பாஜகவுக்கு அடிமையா தான் இருந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டை இதுக்கு முன்னாடி ஆண்டவங்களும் சரி பாஜகவுக்கு அடிமையா தான் இருந்திருக்கிறாங்க.
நேம் ப்ளீஸ், நேம் பேர் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி யார் ஆண்டா, யார் அடிமையாக இருந்தா? நீங்கள் தான் அடங்க மாட்டீங்களே. அதாவது நம்மளை அடக்க முடியாது, அமுக்க முடியாது, பின்னாடி இருந்து யாரும் எதுவுமே பண்ண முடியாது, நமக்கு அழுத்தமா அப்படின்னு நீங்கள் பேர் சொல்லுங்கள். நேம் மறந்துடுச்சா? அதிமுக அது இல்லையா? எந்த கட்சி இதுக்கு முன்னாடி எந்த கட்சி ஆண்டுச்சு, அந்த கட்சி எந்த கட்சி பிஜேபிக்கு அடிமையாக இருந்துச்சு சொல்லுங்கள். இப்போதான் வீரன் சூரன் நான் கீச்சிருவேன், இந்த மூஞ்ச பார்த்தா எப்படி தெரியுது, இது என்ன மூஞ்சி, பேர் கூட சொல்ல மாட்டீங்க. Name please. For example, உதாரணத்துக்கு பேர் எப்படி சொல்லணும்னா அதுக்கு இருக்குது
இப்ப ஆண்டுகிட்டு இருக்கிற இந்த திமுக அரசாச்சும் நமக்கு ஏதாவது திமுக அரசு
இந்த மாதிரி தான். இப்போ மட்டும் வருது திமுக அரசுன்னு. யார் அடிமையாக இருந்தா, இதுக்கு முன்னாடி யார் ஆண்டா? அதிமுக. அதை சொல்லுங்க.
அதை கூட சொல்ல வந்து இது இல்லை, இது அழுத்தம் இல்லை. இப்போ வந்துட்டு எனக்கு அழுத்தமா, என் மூஞ்ச பார்த்துக்கிறீங்களா, இந்த மூஞ்சிக்கா, இவனுக்கா அவனுக்கா, பட டைலாக் இன்னும் போயிட்டு அங்கே போய் நடுங்குச்சா ஒடுங்குச்சா அலறிச்சா இல்லை டீல் பேசுனீங்களா, என்ன நடந்தது ஒன்றும் தெரில. அதிமுகன்னு பேரை சொல்ல என்டிஏ கூட்டணின்னு வாய் வரல, திமுக மட்டும் வருது. இதில் வர அழுத்தம் இல்லை இந்த ஐயோ பார்க்கணுமே. என்ன எத்தனை வருஷம் ஆயிடுச்சு, 2-3 வருஷம் ஆகி போச்சு கட்சி ஆரம்பிச்சு. என்ன அதிமுக பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஒரு வார்த்தை வரல. பாண்டிச்சேரியில் இதை இன்னைக்கு 3 இடத்துல ஆர்எஸ்எஸ் அணிவகுப்பு. எங்கள் உங்கள் கட்சிக்காரங்க கொடி எடுத்துமாங்க நிற்க சொல்லுங்கள், நின்று ஆர்எஸ்எஸ் அணிவகுப்பு நாங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், நீங்கள் வந்து எங்களுக்கு கொள்கை எதிரி அப்படின்னு யாராவது பண்ண சொல்லுங்க, அனுப்பிவிடுவோம் 2 பேரை. சான்ஸே கிடையாது. வேணா அனுப்பிச்சி விட்டா கூட டவுசர் போட்டு வேணால் நடப்பாங்க. அதுக்கு தான் இல்லை பேர் கூட சொல்ல ஒன்றும் இது இல்லை, எது இல்லை, அழுத்தம் இல்லை, இதில் வேறு வந்துட்டார்.
அதனால
அதனால் வழக்கம் போல் மறந்துட்டார். இவர் ஒன்றும் திருந்தலை மாமா. எத்தனை வருஷம் என்னதான் இது, 18 நிமிஷம் ஸ்பீச்சு, அதுக்குள்ளே அதனால் நான் மறந்துட்டேன். இப்போ கேமரா வந்து ஆடியன்ஸ் பக்கம் திருப்பிடுங்க, நான் கொஞ்ச நேரம் படிச்சுக்கிறேன். ஏன்னா அகநானூறு புறநானூறு இந்த திருக்குறள் 1330 குறள் அப்படியே ஒப்பிக்க போகிறோம். இல்லை இல்லை டேட்டா நம்பர்ஸ்லாம் மறந்துடும்ல, அந்த டேட்டா அந்த அந்த வருஷம் அந்த டீட்டெயில் இருக்கணும். அதனால் அடிக்கடி மறந்து படிப்பார். அதனால் நான் மறந்து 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 18 நிமிஷம் ஸ்பீச்சு, கடைசியில் ஒரு விசில் அடிக்கணும். விசிலுக்காக முன்னாடி எனக்கு அழுத்தம் இல்லை, என்ன வந்து அழுத்தலை, நான் இது பண்ணலை அது பண்ணல. இப்போ வந்து டேட்டாவோட வருவார். ஏன்னா ஒரு மனுஷன் 18 நிமிஷம் தான் பேசுகிறாரு, அதில் வந்து மறக்கிறாருன்னா டேட்டாவாக இருக்கும், முக்கியமான டேட்டா ஏதோ ஒன்று என்னன்னு பார்ப்போம்.
ஸோ இவங்க எல்லாரும் இப்படியே இருக்கிறாங்களே.
இதுதான் அந்த டேட்டா. இதுக்கு தான் அவர் வந்து அதனால் என்னது ஓ சோ சோ அந்த சோ மறந்துட்டு டக்கு நடுவில் இங்கிலீஷ் வந்துல, ஸோ யாராவது இது பண்ண மாட்டாங்களா? இதை ஏங்க மறக்கிறீங்க? 18 நிமிஷங்க, வெறும் 18 நிமிஷம். இதை பேசுறதுக்கா விசில் அடிக்கணும் லாஸ்ட்டாக. ஆரம்பத்தில் விசில் அடிச்சுட்டு விசில் போடு பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். இல்லை நான் உண்மையை எதிர்பார்க்குறேன். ஏன்னா சிபிஐ விசாரணை நடந்திருக்கு, படத்துக்கு சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கல, ஒரு மனுஷன் டெல்லிக்குமா இதுக்குமா அலைஞ்சு ஓஞ்சி வந்திருக்கான். இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு மேடை ஏறிக்கிறாரு. அப்போ ஏதோ ஒன்று பேசுவார்னு தானே பார்ப்போம். ஸோ அதனால் நான் மறந்துட்டேன் ஏதோ டேட்டா, நாங்கள் என்ன நடந்தது, என்ன என்ன விசாரித்தாங்க, இவங்க என்னென்ன பிளான் போடுறாங்க, என்னை எதுக்கு வந்து இது பண்ணாங்க அது பண்ணாங்க, எதாவது சொல்லுவாருன்னு பார்த்தா வேற வந்துட மாட்டாங்களா? அப்போ அடுத்து கேளுங்களா, அதுக்கு மேலே காமெடியாக இருக்கும். இல்லை இல்லை சீரியஸாக இருக்கும்.
மக்கள் ஒரு விதமான அதை வெளியில சொல்ல முடியாத ஒரு அழுத்தத்தில் இருக்கிற நேரம் இது. அதை வெளியில சொல்ல முடியாத ஒரு அழுத்தத்தில் இருக்கிற நேரம் இது.
ஒரு விதமான வெளியே சொல்ல முடியாத அழுத்தமா?
என்ன கள்ளக்காதல தான் பண்ணுறாங்களா? இல்லை ஒரு விதமாக மக்கள் வந்து வெளியே சொல்ல முடியும், அதே வெளியே சொல்ல முடியாமல் இருக்கிறாங்க. ஓப்பனாக சொல்லாமல் இங்கே கொடுமைப்படுத்துனாங்க, எங்களை காப்பாற்ற ஒருத்தன் வரமாட்டானா, இங்கே மாற்றத்தை ஏற்படுத்த ஒருத்தன் வரமாட்டானா, அதை ஓப்பனாக வெளியே சொல்ல போகிறாங்க. அது எதுக்கு ஒரு விதமான வெளியே சொல்ல முடியாத யாராவது யாரையா வச்சுருக்கிறாங்களா யாராவது, இல்லை வெளியே சொல்லாமல் இருக்குது, அப்படிதான் இருக்குது. என்னங்க இது வெளியே சொல்ல முடியாதுன்னு ஏதாவது பர்சனல் விஷயமா? எதுக்கு மக்கள் வெளியே சொல்ல முடியாமல் உள்ளுக்குள்ள அவங்களுக்கு ஒரு அழுத்தமா? அதை போய் கண்டுபிடிச்சிருக்காரு சைக்காட்ரிஸ்ட் இவர். அப்படியே அந்த இருக்கிற அத்தனை கோடி மக்கள் கண்ணை பார்த்து அப்படியே பார்த்துக்கணும், அழுத்தத்தில் இருக்கிறாங்க எல்லாரும், அதை வெளியே சொல்ல முடியல, நான் கண்டுபிடிச்சிட்டேன், மக்கள் ஒரு விதமான அழுத்தத்தில் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
எப்படி என் கெரியரின் உச்சமான ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறாங்கல்ல, எப்படி என் கெரியரின் உச்சமான ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறாங்கல்ல.
கெரியரின் உச்சமா? உங்கள் உச்சத்துக்கு ஒரு அப்பா இருக்கிறான் தெரியுமா? ரீ ரிலீஸு 15 வருஷம் கழிச்சு ஒரு படம் வருது, உங்கள் கெரியரே தூக்கி சாப்பிட்டு போயிடுச்சு. போய் பார்க்கறது இல்லையா? சோசியல் மீடியாவில் யூஸ் பண்ணுறது இல்லையா? போய் பாருங்க, அலறுவாங்க என்ட்ரிக்குன்னு செதுருது இடம், முடிஞ்சு போச்சு. ஜனநாயகனாது இந்த நாயகனாது போங்க. இல்லை வர தெறி விடுறேன் கிரி விடுறேன், நீங்கள் தான் கெரியர் உச்சமாச்சு, விட வேண்டியது தானே. செதுருது, உங்கள் ரெக்கார்டெலாம் ஓஞ்சி போச்சு. கில்லியோட அதிக இதுவாக வசூலாம். நான் அதை சொல்ல வரல, சினிமா பேச வரல. அது வந்து அந்த நேரத்தில் இப்போ அடுத்து ஒரு படம் வந்து அதை பீட் பண்ணலாம், அதை பேசலை. சும்மா எப்போ பாரு கெரியர் உச்சம் கெரியர் உச்சம்னா உங்களோட உச்சத்தில் இருக்கிற ரஜினி அவர் கூட சொல்லலை. இப்போ மங்காத்தா படம் 15 வருஷம் கழிச்சு வருது, செதுருது தேட்ரு. என்னது இது? யார் கெரியர் உச்சத்தில் இருக்கிறா? போனால் தெரியும், சோசியல் மீடியா போனால் தெரியும். சும்மா கெரியர் அது என்னன்னா படம் வரல, அவங்கள எதிர்த்தும் பேச முடியல, சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கலையே, என்னால் எதிர்த்து பேச முடியலையே, ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியலையே, இப்போ என்ன பண்ணுறது? படமும் வரல, தெரி படமும் போட முடியல, இங்கே வேற வேற ஒருத்தரை கொண்டாண்டுக்கிறாங்க, என்னை மறக்கிறாங்களே. அப்போ நானே சொல்லிக்கிறேன், கெரியர் உச்சம் கெரியர் உச்சம் கெரியர் உச்சம். என்னடா அது கெரியரின் உச்சம்? அதாவது செல்ஃப் டேஸ்டிங் நான் பண்ணுறேன் எனக்கு. இந்த மாதிரி தான் தேட்டரில் போய் ஒருத்தவன் டிவிக்கேன்னு கொடியை காமிச்சிருக்கிறான், கெரியரின் உச்சம்ங்கிறான். செம்ம அடி, என்ன அடி அடிச்சு வாயெல்லாம் கீச்சு சட்டையெல்லாம் கீச்சு தோட்டி விட்டாங்க. தேவையா இதுக்கெல்லாம்? போய் அங்கே போய் கெரியரின் உச்சம் அப்படின்னு கொடியை காமிச்சிக்கிறான். பட்டு பட்டு பட்டுன்னு பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. அப்படிலாம் செய்யக்கூடாது. படம் பார்க்க போனோமா பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அங்கே போய் உங்கள் பேச்சை கேட்டுக்கணும். எல்லாத்துக்கும் காரணம் செல்ஃப் டேஸ்டிங்.
அப்படி நம்மள நம்புறவங்களுக்காக நாம உழைக்கிறதே அது ஒரு பழக்கமாகி பழக்கமாகி இப்போ அதுவே என்னுடைய ஒரு ஒரிஜினல் கேரக்டராகவே மாறிடுச்சு.
ஒரிஜினல் கேரக்டராக மாறிடுச்சா? ஏங்க அதுதாங்க ஒரிஜினல் கேரக்டராக இருக்கணும். பிறந்ததுலேருந்து நம்புறவங்களுக்காக உழைக்கிறதுன்றது இயல்பு, ஒரு நல்ல மனுஷனோட குவாலிட்டி. அது பிறந்ததுலேருந்தே இருக்கணும், இல்லை வளர்ந்ததுலேருந்தே இருக்கணும். திடுதிப்புன்னு வந்துக்குது. நம்புறவங்களுக்காக உழைச்சி உழைச்சி அது பழக்கமாயிருக்கு. சமீபத்தில் பழக்கமாகி இப்போ அதுவே ஒரு கேரக்டர் ஆகிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு கேரக்டர் வேறு. என்ன கேரக்டர்? அக்கிள் கேரக்டர். நம்புறவங்களுக்காக உழைக்காம அக்களுக்காக உழைச்சி உழைச்சி அப்போ அதுவாக இருந்தது. இப்போ வந்து இது அவர் கேரக்டராக மாறிடுச்சு. நான் சொல்லலை ஏதாவது நான் விஜய் பற்றி நான் தப்பாக பேசுகிறேன், அவர் மேலே இதுவாக பேசுகிறேன். எனக்கு அவர் பிடிக்கும், நான் விஜய் ரசிகர், வெறி கொண்ட விஜய் ரசிகர். விஜய் பற்றி யாராவது தப்பாக பேசுனா நானே குத்திப்பேன் கத்தியால், பேசாதீங்க பேசாதீங்க பேசாதீங்க. அந்த மாதிரி ஒரு ரசிகன் நான். நான் பேசணும் தப்பா? இவர் தான் சொல்கிறாரு. நம்புறவங்களுக்காக உழைச்சி உழைச்சி அது பழக்கமாயிருக்கு சமீபத்தில். இப்போ அவருக்கு அது கேரக்டர் ஆகிடுச்சு. நான் வந்து அதை வரவேற்கிறேன். அட்லீஸ்ட் இப்பயாவது அந்த கேரக்டர் ஆகிருக்கீங்களே, எப்பயோ ஆக வேண்டியது இப்போ ஆயிருக்காது. அது பழக்கமானதால் அது வந்து நார்மலாக வரல, அவரோட சுய எண்ணத்தில் வரல, அவரோட நல்ல குணத்தில் வரல, ப்ராக்டிஸ் ஆகிருக்கு. நம்புறவங்களுக்காக உழைச்சி உழைச்சி அது ப்ராக்டிஸ் ஆகி கேரக்டராக மாறி இருக்குது. எவன் எழுதி கொடுத்தான்னு தெரியல. ஏங்க அது வந்து என் பொறப்புலேருந்தே இருக்குதுங்க. எங்கள் அப்பா அம்மா அப்படி தான் வளர்த்தாங்க. நான் அப்படி தான் நம்புறவங்களுக்காக உழைக்கிறவன்டா, அது என் கேரக்டர், அதுதான் என்றைக்கு மாறாது. இப்படி எழுதி கொடுத்துருக்கணும். ஒரு சான்ஸ் கொடுங்களேன்.
ஒன்னே ஒன்று சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. ஒன்னே ஒன்று சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க.
ஆ ரெடி, எழுதி வச்சுக்கிறேன். சொல்லுங்கள் என்னது? ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கும். அதாவது இது வரைக்கும் யாருமே சொல்லாதான் இருக்கும். அதை எழுதி வச்சுக்கிட்டா காலத்துக்கு நமக்கு பயன்படும். அதாவது ஒரு டேட்டா, அதை வச்சு நீங்கள் வந்து வாதாடலாம். டிவிக்கே தொண்டனாக இருந்தீங்கன்னா அவர் சொன்னதை வச்சு நீங்கள் எல்லாத்தையும் பேசலாம், உங்கள் கட்சியோட கொள்கையை சொல்லலாம், வாதாடி ஜெயிக்கலாம். எழுதி வச்சுக்கங்க, எழுதிங்க, ரொம்ப முக்கியம் அது. எழுதி வச்சிங்க. பெண் எடுத்துக்கிட்டீங்களா எல்லாரும்? இப்போ பாருங்க,
ஊழல் செய்யவே மாட்டான்,
ஊழல் செய்ய மாட்டான். யாரு மாட்டான்? எவனும் ஒருத்தன் ஊழலே செய்ய மாட்டான் பொழுது. ஊழல் செய்ய மாட்டேன் நான், என் கட்சிக்காரங்க அப்படி சொல்லணும். ஊழல் செய்யவே மாட்டான் படத்தோட டைலாகு. என்னை பற்றி நானே எப்படி பெருமையாக பேசிக்கிறது? அதனால் அவன் ஊழல் செய்யவே மாட்டான். யார்? அவன் தான் நான்.
ஒரு பைசா தொட மாட்டான். எனக்கு அது அவசியமே இல்லை. புரிஞ்சுங்களா உங்களுக்கு?
புரியுதுங்க எங்களுக்கு. ஊழல் செய்ய மாட்டார், ஒரு பைசா வேணாம். உங்களுக்கு புரியுதா? எனக்கு புரிஞ்சிருச்சு. 1.5 கோடி ரூபா ஃபைன் யாருக்கோ போட்டிருக்காங்க வருமான வரித்துறை. அது வந்து ஃபைன் போடாதீங்க, நீங்கள் போட்டது தப்புன்னு யாரோ கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸு கூடும் தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. எப்படியும் வந்துடும் இல்லை. 1.5 கோடி ரூபா வருமான வரித்துறை யாருக்கோ. சரி அதெல்லாம் வேணாம், அதை நோண்ட வேணாம், அது தீர்ப்பு வந்தால் பார்த்துக்கலாம். உங்கள் படம் வந்துருக்குல்ல, 1000 கோடி சம்பளம் வாங்குறீங்களாமே, எதுக்கு 1000 கோடி? ஒரு பைசா கூட உங்களுக்கு வேணாம். 1000 கோடி எதுக்கு? நான் வாழறதுக்கு ஒரு 5 கோடி 10 கோடி போதும்பா. ஏன்னா நான் சம்பாதிச்சு வச்சுட்டேன். எங்கள் அப்பாவும் டைரக்டரு, நான் ஆல்ரெடி ஊறப்பட்ட படம் நடித்து கெரியரின் உச்சத்தில் இருக்கிறேன். 1000 கோடி சம்பளம் வாங்கிட்டேன், இனிமேல் வேணாம், கம்மியாக வாங்கலாம்ல. சரி அது கூட வேணாம். என் படத்துக்கு டிக்கெட்டு 100 ரூபானா 100 ரூபா, 120 ரூபா 120 ரூபா, 190 ரூபானா 190 ரூபா, அந்த ரேட்டில் விற்றுட்டு வாங்க சொல்லலாம்ல. ஊழல்லாம் பண்ண மாட்டீங்கல்ல? சொல்லுங்கள் சொல்லுங்கள். உங்கள் ரசிகர் மன்ற டிக்கெட்டு 1000 ரூபா 2000 ரூபா 3000 ரூபா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வாங்கி அந்த காசெல்லாம் திரும்ப கொடுத்துருந்தானுங்க. அது ஊழல் இல்லையா? அதை பற்றி பேச மாட்டீங்களா? எங்கே பேசுங்க. என்ன யாரும் வரல, அந்த மாதிரி வாய்ஸ் வரல. 130 ரூபா தான் விற்குதுன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். அதெல்லாம் சொல்ல, அவங்கள மாரி ஊழல் பண்ண மாட்டான் இந்த இவன்.
என்னைக்கு தான் திருந்த போறீங்களோ?
இப்படி எதுக்குமே ஆசைப்படாத ஒருத்தன் அரசியலுக்கு வரான் அப்படின்னா, இப்படி எதுக்குமே ஆசைப்படாத ஒருத்தன் அரசியலுக்கு வரான் அப்படின்னா,
யார் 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 அவர்? எதுக்குமே ஆசைப்படாதவர் யார்? நீங்களா? சிஎம் ஆகிறதுக்கு யார் ஆசைப்படுறா? நீங்கள் தான் எதுக்குமே ஆசைப்படாத சாமியார் இல்லை, சன்னியாசி இல்லை. நாங்கள் சிஎம் வேற யாராவது ஆயிடுங்க. நான் வந்து கட்சி வளர்க்குறேன், மக்களுக்கு நல்லது செய்கிறேன், எனக்கு ஆசை இல்லை. அதாவது என் கட்சியில் இருக்கிற ஆதவ் அர்ஜுன் நீங்கள் சிஎம் ஆகிடுங்க சொல்லுங்கள், எனக்கு அது ஆசையே இல்லையே. சிஎம் ஆகிற ஆசைலாம் கிடையாது. இருக்குது சன்னியாசி, அவர் ஞானி, ஞானம் கொடுக்க வந்திருக்காரு. எல்லா ஆசையும் திறந்து போங்க, ஆசைப்படாதீர்கள். ஏங்க இப்படி பண்ணுறீங்க? அப்படி ஆசையே இல்லாத ஒருத்தன் அரசியலுக்கு வரான்னா மக்களுக்கு நல்லது பண்ணுங்க, சம்பாதிச்ச காசு எடுத்து நல்லது பண்ணுங்க, இல்லை ஒரு இயக்கம் கட்டுங்க, போய் மக்களுக்காக போராடுங்க. எனக்கு எதுவும் வேணாங்க, எனக்கு ஆசையே இல்லைங்க, நான் அப்படியே அமைதியாக நடந்து போயிடுவேங்க, எல்லாத்தையும் கொடுத்துறேங்க உங்ககிட்ட, இயக்கம் பண்ணி மக்களுக்காக போராடுவேன். அதானே பண்ணும். ஆசை இல்லாதவன் ஆசையே இல்லையா? சிஎம் ஆகிறதுக்கு யார் பூச்சின்னுக்கிறா? சிஎம் அடுத்த சிஎம் you அப்படின்னு யார் சொன்னா? யாரோ. இவருக்கு ஆசைலாம் இல்லை, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லை. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? ஆசையே இல்லாத ஒருவன், கெரியரின் உச்சத்தில் இருக்கிறவன், இப்படிலாம் சொல்லிக்கிறதுக்கு பேர் வந்து செல்ஃப் டேஸ்டிங். நான் பண்ணுறவன். இவரை சொல்ல, இவர் எனக்கு தெய்வம் மாதிரி, எந்த ஆசையும் இல்லாதவர். அவரை பார்த்து நானும் ஆசையே இல்லாமல் இருக்கிறேன். ஆசை அஜித் படம், அதனால் அது எனக்கு இல்லை. அதானே?
அவன் கண்ணு முன்னாடி ஏதாவது ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா, அவன் கண்ணு முன்னாடி ஏதாவது இந்த மாதிரி ஒரு ஊழல் நடக்குது அப்படின்னா, அதை பார்த்துக்கிட்டு அவன் சும்மா இருப்பான்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை இல்லை, சத்தியமாக அப்படிலாம் நினைக்கல. நீங்கள் பார்த்துட்டு சும்மாலாம் இருக்க மாட்டீங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு பிடிச்சி வீட்டுக்கு போயிடுவீங்க. நீங்களா சும்மா இருக்கிற ஆள்? சும்மா இருந்தால் கூட பரவாயில்ல, இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போய் சும்மா இருந்தால் அப்படி பார்த்து வருத்தப்பட்டால் கூட பரவாயில்ல. திபிர் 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 ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு பிடிச்சி தனி விமானத்தில் வீட்டுக்கு போகிற ஆள். உங்களெல்லாம் அப்படி நினைக்க மாட்டேங்க. நீங்களாவது எதாவது பார்த்து சும்மா இருப்பீங்களா? 41 பேர் இறந்தாங்க, உங்களை பார்க்க வந்து இறந்து போனப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் வீட்டுக்கு ஓடிட்டு ஏதோ அநியாயம் நடந்தால் சும்மா இருப்பான்னு நினைக்கிறீங்களா? நினைக்கலங்க. நாங்கள் பார்த்துருக்கோம் நேரில். ஏர்போர்ட் வீடியோ பார்த்தோமே, கேட்டாங்களே மக்கள்லாம் செத்து போயிருக்காங்க, எங்கே ஓடுறீங்கன்னு திபிர் திபிர்னு ஓடுனீங்க. சும்மா இல்லை. அவர் வீட்டுக்கு போய் இது பண்ணார். எதுக்கு பண்ணார் தெரியலையே. என்னங்க இது? சும்மா கூசல ஒரு மனுஷனுங்க. 41 பேர் இறந்தாங்க, உங்கள் கட்சிக்கார மேலே தான் எஃப்ஐஆர் போட்டாங்க, உங்களை தான் சிபிஐ விசாரிக்குது. அதுக்குள்ளே மறந்துட்டீங்களா? சும்மா இருப்பான்னு நினைக்கிறீங்களா? என்ன பண்ணுவீங்கன்னா கம்பு சுற்றிங்களா எடுத்து கிறு கிறுக்குன்னு? எப்படிங்க இப்படிலாம் பேச மனசு வருது தெரில. இல்லைங்க, எனக்கு தைரியம் இல்லை, நான் அப்படி கிடையாது. நான் ரொம்ப அமைதியான சாஃப்ட் டைப்பு. யாராவது அநீதி நடந்தால் கூட நான் கேட்க மாட்டேன், பார்த்து பயந்துருவேன், டக்குன்னு வீட்டுக்கு போயிடுவேன். இப்போ தான் எனக்கு அந்த கேரக்டர் மாறின்னு வருது, இப்போ நான் பயிற்சி பண்ணுறேன் அப்படி சொன்னால் கூட கொஞ்சம் ஏற்றுக்கலாம். நான் மாறிட்டு இருக்கேன், அந்த டைமில் நான் பண்ண தப்பை புரிஞ்சுக்கிறேன், திருந்துறேன். இனிமேல் ஏதாவது ஓடி போய் நிற்கிறேன், மக்கள் கூட இருக்கிறேன், நான் மாற்றிக்கிறேன்.
இன்னமும் சினிமா டைலாக் இது பண்ணு சைனீஸில் சொன்னேன், வேற எதுவும் இல்லை.
அப்படிப்பட்ட இந்த கட்சிகளை உண்மையா தில்லா எதிர்க்கிற அந்த கட்ஸும் கெத்தும் நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு.
கட்ஸா கெத்தா என்னங்க நீங்கள் எங்கள் மாமா மிஞ்சிறீங்க பொழுது எப்போ பாரு பொய்யா பேசினுக்கிறீங்க. உங்களுக்கு எங்கே கட்ஸ் இருக்குது? நீங்கள் கெத்தா? சான்ஸே இல்லை. 41 பேர் இறந்தப்ப கடை கடன்னு ஓ கெத்தா வீட்டுக்கு போனீங்களே, அதை சொல்கிறீங்களே. அதிமுகன்னு பேரை சொல்ல மாட்டீங்க. இதில் தெரியல உங்க கட்ஸு கெத்து ஏதோ கட்ஸா? இந்த வீடியோவில் அதிமுகன்ற வார்த்தை கூட இல்லை. இதில் தெரியல அவங்க கட்ஸு கெத்துன்னு சொல்கிறதுக்கு என்ன வலிக்குதா? அவங்க தான் கூட்டணி வச்சுக்கிறாங்க, அதை சொல்லலை. மோடி ஐயா, அமித்ஷா ஐயா, இல்லை RSS, சும்மா பேசுங்க. நீங்கள் தான் பெரியார் தானே கொள்கை தலைவராக வச்சுக்கிறீங்க, பேசுங்க. வாய்ப்பே இல்லைல்ல. இதில் கட்ஸு கெத்து, இதான் உங்கள் கட்ஸு கெத்து தெரியுமே. இந்த மாதிரி தான் பேசி பேச ஒருத்தன் தேட்டரில் செம்மடி பார்க்குறப்ப கஷ்டமாகுது. இன்னும் எத்தனை பேர் எங்கெங்கேயோ 41 பேர் இறந்துட்டாங்க, போய் நிற்கலை பார்க்கல. அதை இமிடியேட்டாக மறந்துட்டு உங்களுக்கு கட்ஸு கெத்துலாம் இருக்குது, போக தேட்டருக்கு போய் மறுபடியும் கொடியை காட்டுங்க. ஏற்றி விட்டு என்ன பண்ண போறீங்க? உண்மையை பேசுங்க, கொஞ்சமாவது நேர்மையாக இருங்க அப்படின்னு வெளியே பேசுகிறாங்க. இதெல்லாம் நான் பேசலை, வெளியே சொல்கிறத வாங்கி உங்ககிட்ட சொல்கிறேன். மற்றபடி என் எண்ணத்துலையோ என் மூலையில் அப்படி இல்லை. நானும் உங்கள் பேச்சை கேட்டு கட்ஸு கெத்தெல்லாம் வாழ்த்துக்குன்னு தேட்டர் போய் கொடியை காமிச்சு அடி வாங்கிட்டு வர போகிறேன்.
மக்களுக்கு என் மேல மட்டும் நம்பிக்கை இருந்தா அது பத்தாது. என் கூட டிராவல் பண்ற என்னோட எல்லா தோழர்கள்கிட்ட அந்த நம்பிக்கை வரணும்.
வராது, வாய்ப்பே இல்லை. ஏன் சொல்லுங்கள்? உங்கள் மேலே நம்பிக்கை வரல, இதில் இவங்க மேலே நம்பிக்கை வருமா? யோசிச்சு பேசு. உங்கள் மேலே எப்போ நம்பிக்கை வந்துச்சு? எதுக்கு நம்பிக்கை வந்துச்சு? நீங்களா நினச்சிப்பீங்களா? கற்பனை உலகத்தில் இருப்பீங்களா? என் மேலே நம்பிக்கை இருந்தால் மட்டும் பத்தாது, உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குன்னு யார் சொன்னா? உங்கள் கட்சிக்காரங்க சொல்கிறாங்க, நான் சொல்கிறேன், நான் அவர் நம்புகிறேன், அவர் அதை வச்சு தான் சொல்கிறேன். நீங்கள் மாதிரி நான் அப்படி பேசாதீங்க. அவர் மேலே நம்பிக்கை இருந்தால் மட்டும் போதாது, உங்கள் எல்லோர் மேலேயும் நம்பிக்கை வரணும். யார் மேலே? நான் ஒரு ஒரு மூஞ்சா காட்டுறேன், அந்த மூஞ்சிக்கெலாம் நம்பிக்கை வருதான்னு பார்க்குறீங்களா? எப்படி நம்பிக்கை கொட்டுது இல்லை? பா, நம்பிக்கைக்காக செஞ்ச மூஞ்சி இது. எனக்கு ஒரு டவுட்டு, இவனை எதுக்கு கட்சியில் வச்சுக்கிறீங்க? எதுக்கு இவன்? இவனை பார்த்தா வரவனும் போயிடுவான். இரிட்டேட்டிங் ஃபேஸ், நம்பிக்கை இல்லை, வெறி வரும் இவனை பார்த்தா. பழைய ஃபேஸ், நம்பிக்கை. உங்களுக்கே நம்பிக்கை இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்படி அருமையான மூஞ்சிகள், இந்த மூஞ்செல்லாம் பார்த்தா நம்பிக்கை கொட்டும்.
என்னங்க நீங்கள், உங்கள் மேலே வேணால் நம்பிக்கை நான் வைக்கிறேன், இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு உங்கள் மேலே நம்பிக்கை வரணும் எப்படி வரும்? ரொம்ப கஷ்டம்.
எல்லாரும் ஒரு நிமிஷம் எனக்காக எந்திரிச்சு நில்லுங்களேன் ப்ளீஸ். எல்லாரும் ஒரு நிமிஷம் எனக்காக எந்திரிச்சு நில்லுங்களேன் ப்ளீஸ்.
எல்லாரும் எந்திரிச்சு நில்லுங்க ப்ளீஸ். It's prayer time. தேவனை நோக்கி நம்ம அது இல்லை, இது தேசிய கீதம். அது கடைசியாக தானே, அது உறுதிமொழி. உறுதிமொழி தானே? இப்போ பாருங்க உறுதிமொழியை.
நான் சொல்றதை கொஞ்சம் ரிப்பீட் பண்ணுங்க. நான் சொல்றதை கொஞ்சம் ரிப்பீட் பண்ணுங்க.
அவர் சொல்கிறத ரிப்பீட் பண்ணுங்க. ஏன்னா உறுதிமொழி வாங்கி அவனை தொல்லை கொடுக்குறீங்க. என்ன உறுதிமொழி? இனி தேட்டருக்கு போய் கொடியை காட்டி அடி வாங்க மாட்டோம். இனி மரங்களில் கம்பிகளில் ஏற மாட்டோம். பிரச்சார வண்டி பின்னாடி தோர்த்தினே வந்து வீலுக்கடியில் விழ மாட்டோம். சோசியல் மீடியாவில் பெண்கள் கிட்ட கண்ணியமா நடந்துப்போம். விசில் அடித்து மக்களிடம் அடி வாங்க மாட்டோம். ஜாம்பி போல காவல்துறை கையை பிடிச்சி ஆணு கடிக்க மாட்டோம். கடைசியாக எனக்காக ஜனநாயகன் படம் 10 டைம்ஸ் பார்ப்போம். படம் நல்லா இல்லை என்றாலும் படம் சூப்பர் ஹிட்டுன்னு வடை சுடுவோம். இதானே? இல்லை வேற என்னமோ.
உண்மையாக உழைப்போம், சத்தியமாக உழைப்போம், உறுதியாக உழைப்போம், ஒற்றுமையாக உழைப்போம்.
இதுக்கு எதுக்கு எந்திரிக்க சொன்னீங்க? உக்காந்துட்டே சொல்லியிருக்கலாமே. இது ஸ்கூல் ஞாபகம் வந்துருச்சு அவருக்கு. ஏன் சின்ன நல்லா இது சொல்லுங்க எல்லாரும். எதுக்குங்க எந்திரிக்க சொன்னீங்க? அது யார்ட்டுங்க உண்மையாக உழைப்போன்றீங்க? தெரிஞ்சு பேசுறீங்களா தெரியாமல் பேசுறீங்களா? ஏதோ உறுதிமொழி நறுக்குன்னு இருக்கணும். ஊழல் செய்ய மாட்டோம், சாதி பார்க்க மாட்டோம், ஊர் சேரி பிரிவினையை ஒழிப்போம், அம்பேத்கரை படிப்போம், பெரியாரை படிப்போம், பெண்களிடத்தில் கண்ணியமாக நடப்போம், ஜாதி மத இன பாலின வர்க்க ஏற்றத்தாழ்வை ஒழிப்போம். இப்படி ஏதாவது இந்த உறுதிமொழி எடுத்தால் யூஸ் இருக்குது. அட்லீஸ்ட் அந்த வீடியோ எடுத்து யாராவது ஸ்டேட்டஸ் வச்சு 4 பேர் மாறுவாங்க. அதை விட்டு இந்த எலெக்ஷனில் உண்மையாக நாங்கள் உழைப்போம், என்ன கட்சிக்கு உண்மையாக இருக்கணும்னு சத்தியம் வாங்குறீங்களா? என்னங்க நீங்கள் வந்தீங்க, ஏதாவது பேசுவீங்க. சிபிஐயில் என்ன பண்ணாங்க, என்ன எது கூட்டாங்க, யார் அழுத்தம் கொடுக்குறா, படத்துக்கு என்ன ஆச்சு, இப்போ நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கிறீங்க? ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஏடிஎம்கே ஒரு வார்த்தை இல்லை. யாருங்க ஏமாத்துறீங்க? ஏங்க இப்படி பண்ணுறீங்க? நல்லதுக்கே இல்லைங்க. உங்கள் படத்துலலாம் பார்த்து எகிரி குச்சி வானத்துக்கும் பூமியுமா பறந்தவங்க நான். இப்பயும் பறக்கிறாரு, வேறு விஷயம். என்ன மண்ணுக்கு அடியில் பறக்கிறேன். என்ன சொன்னீங்க? உண்மையாக உழைப்போம், சத்தியமாக உழைப்போம். உண்மை சத்தியம் ரெண்டு ஒன்று தான். இதை எப்படி சொல்கிறது? எழுதி கொடுத்தவன் சொல்லியிருக்கணும், சொல்லலையே. உண்மை சத்தியம், அப்புறம் உறுதியாக ஒற்றுமையாக. உண்மை சத்தியம் உறுதி ஒற்றுமை இது எதுவுமே உங்க கட்சியில் கிடையாது. அதான் சத்தியம் வாங்கிக்கிறாரு. உங்ககிட்ட அந்த கருமெல்லாம் இல்லை. அதாவது உறுதிமொழி கொடுத்துருங்க. நாளை பொண்ணு ஏதாவது ஒத்துமையாக இல்லை என் பாவத்தை கொட்டாதீங்க. பார்க்கும் மூலம் இது என்னது நாயா இது உறுதிமொழிலாம் வாங்க வேண்டியதாகுது. என்ன கட்சியோ.